Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா பெருமாள்னு சொல்கிறவர் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் நின்றார். பட் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அக்கறையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் காமிக்கவே இல்லை. முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி தான் அவர் வந்து அந்த அங்கே வேட்பாளர் நின்றார். பட் பெரும் லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கே பார்த்தீங்கன்னா அவர் யாருன்னே தெரியல. ஸோ ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா எப்படியா தோக்கடிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு டம்மி ஓபிஎஸ்களை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஆர்பி உதயகுமார்லாம் களமிறக்கியிருந்தார். அதிமுக தோக்குதோ ஜெயிக்குதோ விட்டுருங்க, ஓபிஎஸ் தோத்துடணும்னு சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த டம்மி ஓபிஎஸ்ஸை வந்து இறக்குறது. ஸோ ஓபிஎஸ் பலாப்பழ சின்னம்னா ஐயா ஓபிஎஸ் சொல்லிட்டு இந்த டம்மி ஓபிஎஸ்கள் பார்த்தீங்கன்னா வாலி சின்னம், திராட்சை சின்னம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மக்களை குழப்புறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில சூழ்ச்சிகளை பண்ணியிருந்தாங்க. பட் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா நவாஸ்கனிக்கும் ஓபிஎஸ் தான் போட்டின்ற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நவாஸ்கனி 38%மும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 36%ன்ற மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ரிசல்ட்டில் வருமானு கேட்டிங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு கம்மி. டிடிவி தினகரன் இப்படி தான் அவர் ஆர்கே நகரில் தோப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பெல்லாம் வெளியாச்சு. பட் அது அப்படியே ஊட்டாயிருச்சு. ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அமோக வெற்றி பெற்றார். அதே மாதிரி தான் ஸோ மீதி இருக்க தபால் ஓட்டுகள் அதெல்லாம் பார்க்கும்போது ஓபிஎஸ் சுலபமாக ஜெயிப்பான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அதாவது கொஞ்சம் எஜ்ஜில் ஜெயித்தாலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். ஓபிஎஸோட அரசியல் வாழ்க்கையே மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுன்றாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், ஓபிஎஸ்க்கும் நவாஸ்கனி தான் போட்டி. அப்போ அதிமுக டெபாசிட் கூட வாங்காதான் கேட்டிங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. அதே மாதிரி தான் வந்து தேனியிலும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.